உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ சேரன் பண்ணியிருக்க இந்த விஷயத்தை வச்சு நிலா வந்துட்டு எந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத வந்து வீட்டுக்குள்ள வந்து அவங்க சொன்னதுக்கப்புறமா சோழனுக்கு இந்த இடத்துல பயங்கரமாக கோவம் வந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அப்படி ஒரு அடிச்சுக்கிற மாதிரி போயிட்டு சேரனோட சட்டையெல்லாம் பிடிச்சி அவர் வந்துட்டு ரொம்பவும் குலுக்கிட்டு அப்படி ஒரு திட்டு திட்டிட்டு இருக்காரு. உன்னை யார் இப்படிலாம் பண்ண சொன்னது, உனக்கு என்ன, நீங்களாம் சந்தோஷமாக தானே இருக்கீங்க, என் வாழ்க்கை தானே, உனக்கு எப்படி போனால் என்ன, இதெல்லாம் யோசிச்சு பேசணும், எதை எதை சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு கூட தெரியாதா அப்படிலாம் போய் பேசும்போது பாண்டி இருந்துட்டு, டேய் எதுவாக வேணா இருக்கட்டும்டா, அண்ணன் பண்ணது தப்பு தான், அதுக்காக அது சட்டையவே நீ பிடிப்பியா, கையெடுறா அப்படிலாம் போயிட்டு பாண்டி சொல்கிறாரு. இந்த இடத்துல என்னடா அண்ணன் சட்டையை பிடிச்சா உனக்கு என்ன வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்த வாக்குவாதத்தில் பாண்டியை பிடிச்சி அவர் கீழேயே தள்ளி விட்டுறாரு. இதை பார்த்த வானதிக்கு வந்து ரொம்பவுமே கோவம் வந்து ரொம்பவுமே பயங்கரமாக எகிரி பேச ஆரம்பிச்சது இல்லாமல் பாண்டிக்காக ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்துல நிலா மேலே எந்த அளவுக்கு அவங்க கோவத்தை வச்சுருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு சொல்லி நிலா வந்துட்டு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க பேசிட்டாங்க. இதில் வந்துட்டு இதில் இங்கே வீட்டிலே வந்துட்டு பேருக்கு தான் இருக்காங்க. இதில் லவ் மேரேஜ் அது இதுன்னெலாம் சொல்லி பேசுனது இல்லாமல் பத்தாததுக்கு எனக்கே இந்த மேடம் பெரிய மாமியார் மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்லி பேசும்போது நிலாவுக்கே இந்த இடத்துல கஷ்டமாக இருக்குது. என்ன வானதி, நான் எப்போ உங்ககிட்ட மாமியார் மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. என்ன என்கிட்டலாம் பேசுறதுக்கெலாம் உங்களுக்குலாம் எதுவுமே கிடையாது, பேருக்கு தான் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்க, அது இல்லாமல் நீங்கள் தான் இந்த வீட்டுக்கே ஒளி, நீங்கள் சொல்கிறது தான் எல்லாமே, நீங்கள் நின்னா நிற்கணும், நடனா நடக்கணும், படுனா படுக்கணும், என்ன ஓவராக தான் ஒரே சீனாக தான் இருந்துச்சு. நானும் ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்டே தான் இருந்தேன், இப்போ தானே எல்லாம் புரியுது அப்படிலாம் சொல்லிட்டு ஓவராக பேசிகிட்டே இருக்கும்போது இந்த இடத்துல நடேசனுக்கே ரொம்பவுமே கோவம் வருது. சும்மா சும்மா இது ஃபேக் மேரேஜ் ஃபேக் மேரேஜ்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிகிட்டே இருக்குது. நடேசனுக்கே கோவம் வரும்போது, ஏய் முதல்ல இந்த பொண்ணை வீட்டுக்கு வெளில கூட்டு போய் விட்றா, அவங்க வீட்டுக்கு போக சொல்கிறா, அனுப்பி விட்றா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்கிறாரு. ஸோ மாற்றி மாற்றி இந்த இடத்துல வந்துட்டு நிலா சொன்னதை தாண்டி இப்போ பாண்டியை வச்சு வானதி ஆரம்பித்து வச்சிருக்க ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வேற மாதிரி போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது பாண்டிக்கே புரியுது, இது இப்போ பேச வேண்டிய விஷயம் இல்லை, நீ வா வானதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போயிடுறாரு. இதெல்லாம் தாண்டி சேரன் வந்துட்டு அப்படியே ரொம்பவுமே ஒரு மாதிரி கில்ட்டாகவே நின்றுட்டு இருக்கும்போது நிலா வந்துட்டு, நான் உங்களை சத்தியமாக இப்படி நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சு போச்சு, அவன் என்னை தொந்தரவு பண்ண மாட்டான் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, சோழன் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், அதோட அவன் முடிச்சிட்டான் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் திரும்ப புதுசாக ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, சத்தியமாக உங்கள் மேலே இருந்த மரியாதை எனக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேராக ரூம்குள்ளே போயிடுறாங்க. இந்த இடத்துல சோழனுமே போயிட்டு சோழன் கிட்ட போயிட்டு சேரன் வந்து அப்படி தொட்டு பேசுறதுக்காக போகும்போதுமே, இங்கே பாருண்ணே என்னை தொடர வேலையெல்லாம் வச்சுக்காத, என்ன மாதிரி வேலை பார்த்து விட்டு வந்திருக்க, நல்லா அவ்வளோதானே, உனக்கு இதோ தோணுதெல்லாம் நீ செஞ்சுட்டு வந்துட்டல்ல, நல்லா இருங்க, எல்லாருமே நல்லா இருங்க, போனது என்ன என் வாழ்க்கை தானே, இப்போ இந்த அளவுக்கு என்ன தான் வீட்டில் வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு பேச முடியுமோ என்னை வந்துட்டு ஒன்றுமே இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, எனக்கும் நிலாவுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி, ஆனால் நிலாவையே வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்திருக்கேல்ல, நல்லா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோச்சிட்டு அப்படியே வெளியில் போயிட்டு ஒரு மாதிரி தனியாக போயிட்டு அந்த சைடு உட்காந்துட்டு இருக்காரு. அப்போவுமே வந்துட்டு பல்லவனுக்காக இருக்கட்டும் பாண்டிக்கா இருக்கட்டும் சேரனுக்கு ரொம்பவுமே மனசு கஷ்டமாகவே இருக்குது. சேரன் இப்போ ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்கும்போது பல்லவனுக்கு ஒன்றுமே பேச முடியல. அங்கிட்டு அண்ணியையும் பார்க்கணும், இங்கிட்டு சோழனையும் பார்க்கணும், சேரனையும் பார்க்கணும் அப்படிங்கும்போது, ஏன்னா அண்ணி வேலை பார்க்குற இடம் இல்லையா, அவங்க கிட்ட போய் இதெல்லாம் சொல்லலாமாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லைடா நான் வந்து இப்படிலாம் அவர் நடந்துப்பாருன்னு எனக்கு தெரியாதுல்ல, ஏதோ நம்ம நிலாவை பற்றி சொல்லணும் கேட்குறாங்களேங்கிறக்காக சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டி இருந்துட்டு சரிண்ணே அவன் துருவி துருவி கேட்குறான் அப்படிங்கும்போதே உனக்கு சந்தேகம் வர வேணாமாண்ணே, ஏன்னா இப்படி வெகுளியாக இருந்துட்டு இப்படி தேவையில்லாமல் திட்டு வாங்கிட்டு இருக்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே போடுறாங்க. ஸோ சேரனுக்கு இந்த இடத்துல தனியாக நிற்கும் போது ஒரு மாதிரியாகவே இருக்க நேராக வந்து சோழன்கிட்டே போகிறாரு. போயிட்டு டே சோழா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. என்னப்பா சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏய் நான் சத்தியமாக தெரிஞ்செல்லாம் பண்ணலடா, அவன் அந்த மாதிரி தான் எண்ணத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. என்ன உங்ககிட்ட வந்து சொல்லணும், காலையில் கூட நானும் அவளும் எவ்வளோ சண்டை போட்டுட்டு இருந்தோம் தெரியுமா, அவன் 2 நாளாகவே வந்துட்டு அவளுக்கு வாட்ச் கொடுக்குறது என்ன, அதை ஸ்டேட்டஸில் வைக்கிறது என்ன, ஆட்டின் விடுறது என்ன, இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு நிலா கிட்டேயே போயிட்டு ஒன்று அவன் பண்ணிட்டு இருக்கான். பத்தாதுக்கு என்கிட்டயே வேற இது என்னோட ஆள், அதனால நீ பார்த்து கவனமாக கூப்பிட்டு போ, போயிட்டு விட்டுட்டு ஃபோன்லாம் பண்ணுன்னு என்கிட்டயே வேற சொல்கிறான். இதெல்லாம் வச்சு தான் எனக்கும் நிலாக்கும் சண்டையே நடந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் தெரியாமல் நீ வேற ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஏய் சத்தியமா இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இப்படிலாம் பண்ணியிருப்பேனாடா, உங்களை தாண்டி எனக்கு என்னடா இருக்கு, எல்லாருமே சேர்ந்து இப்படி பேசுனீங்கன்னா நான் என்னடா பண்ணிட்டோம், நான் ஏதோ பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி பேசுறீங்களேடா அப்படின்றாங்க. கொலை குத்தம் பண்ணா கூட உன்னை மன்னிச்சிடலானே, ஆனால் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்க பத்தியா, வெகுளியா இருக்கலாம், அதுக்காக இந்த அளவுக்கு யார் என்ன உங்ககிட்ட பேசினாலும் எல்லாத்தையும் அப்படியே உளறி வச்சுட்டு வந்துருவியா, போ இப்பயும் போய் சொல்லு இந்த மாதிரி வீட்டில் எல்லாருமே என்ன இப்படி பேசுனாங்க, இதோ இன்னும் டைவர்ஸ் வாங்கினோடனே நிலா அங்கிட்ட எங்கிட்டாவது போயிடும், சோழன் அவளே தனிமரமாக நிற்பான் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே போய் சொல்லு. சோழன் வந்துட்டு ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணான்னு மட்டும் சொல்லி வச்சிருக்கீல, ஏன் ஏமாத்தினேனே சொல்கிறீங்களே, என் மனசுக்கு பிடிச்சதுனால தானே அவளை நான் வந்து கல்யாணம் பண்ணேன், எப்படியும் நாளை போக்கில் வந்துட்டு அப்படியே காலம் போகும்போது அவள் மனசு மாறிடும், நம்மளை பிடிக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் நான் பண்ணேன். ஆனால் அதை வச்சு நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடுறீங்க பார்த்தீங்களா, இதை நிலா வந்து என்ன வேணாம் நீ ஃப்ராடு பண்ணிட்டேன்னு சொல்லி போகிறது கூட எனக்கு ஒரு மாதிரி ஏற்றுக்கிற மாதிரி இருக்குண்ணே, ஆனால் நீங்கள்லாம் இதை வச்சு பண்ணுறீங்களா, அதான் சத்தியமாக என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி பேசும்போது இப்போ சேரனுக்கு ரொம்பவுமே சங்கடமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் என் பொண்டாட்டின்னு அவள் சொல்லியும் அதுக்கப்புறமா அவன் போய் வந்து ஃப்ளாட் எடுத்து தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கானா, அவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வேக வேகமாக கிளம்புறாரு. இதை பார்த்துட்டு சேரன் டே சோழா எங்கடா போகிற நில்லுடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஸோ சோழனுக்கு இந்த கோவம் தாங்காமல் வேகமாக போயிட்டு வண்டி எடுக்கிறாரு. அப்போவுமே நடேசன் பார்த்துட்டு டே எங்கடா இந்த நேரத்தில் இப்போ கிளம்பி போகிற அப்படிங்கும்போது இப்படியே பார்த்துட்டு ஆ எனக்கு தேவையானதை நான் தான் பார்த்துக்கணும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. என்ன பண்ணுறானுங்கன்னே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வராரு. வரும்போது இப்போது சேரன் வந்து ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்கும்போது என்னடா வீட்டுக்கு மூத்த பிள்ளைய எவ்வளோ பொறுப்பாக இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், இப்படி ஒரு வேலையை போய் பார்க்கலாமா, பொம்பளை பிள்ளை விஷயம் இல்லையா, யோசிக்க வேணாமா, எதுவாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளை சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா இப்படிலாம் போய் வெளியே சொல்லலாமாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா சத்தியமாக நான் எதுவும் தப்பாக நினச்சி செய்யலப்பா அப்படின்றாங்க. நீ தப்பாகவே நினைக்க மாட்டே, எல்லாத்துக்கும் நல்லது தான் நினப்பங்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன் நிலா பிள்ளை இவ்வளோ நேரம் உன்னை திட்டிட்டு போச்சுல, அதுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, நீ எந்த அளவுக்கு அது மேலே பாசத்தை வச்சிருக்கேன்னு. ஆனால் நீ இப்போ செஞ்சிருக்க விஷயம் இருக்கு பாரு சேரா, எனக்கே அவ்வளோ கோவம் வருது. ஏன் எனக்கு இந்த விஷயத்தை பற்றி போய் டீ கடையில் உட்காடுறேனே, என் மருமக இப்படி தான் வந்தா, இவன் இப்போ டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போய் எனக்கு அங்கே உட்காந்து பேச தெரியாதா, ஏன் என்ன கேட்டாலும் என் குடும்ப விஷயத்தை எதுக்குடா நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அவனுங்களை என்னை திட்டி விட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டு இருப்பேன். ஆனால் எனக்கு பிறந்துட்டு நீ எப்படிடா இப்படி இருக்க, நீ பண்ண விஷயம் எனக்கு அவ்வளோ கோவமாக வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே போயிட்டு கட்டிலில் உட்காந்துடுறாரு.
இப்போ நேராக சோழன் வந்துட்டு ராகவோட வீட்டுக்கே போயிட்டு வெளியில் காலிங் பெல் ப்ரெஸ் பண்ணுறாரு. அப்போது ராகவ் வந்து வெளில எட்டி பார்க்குறாரு. பார்த்துட்டு சோழன் நின்றுட்டு இருக்கும்போது இப்போ சோழனுக்கு வந்துட்டு எப்படி பார்க்குறாரு, என்ன சோழன் வந்து நின்றுட்டு இருக்கான், இந்த டிரைவர் வந்திருக்கானா, அப்போது ஒருவேளை நிலா ஏதாவது சொல்லி விட்டுருப்பாளோ அப்படின்ற மாதிரி வேகமாக வந்துட்டு கதவை திறந்துட்டு, ஹே நீ அந்த டிரைவர் இல்லை அப்படிங்கிறாரு. டிரைவர் கிவர்னு பேசிட்டு இருந்தா அவ்வளோதான் உனக்கு அப்படிங்கிறாரு. என்ன டிரைவர்னு டிரைவர்னு தானே சொல்ல முடியும், சரி என்ன விஷயம் இந்த டைமில் வந்திருக்க, நிலா ஏதாவது சொல்லிவிட்டாங்களா அப்படின்றாங்க. நிலா தானே, ஆமாம் அவங்க கிட்ட ஒன்று சொல்ல சொல்லியே தான் என்ன அனுப்பி வச்சாங்க அப்படிங்கிறாங்க. ஓ என்ன சொன்னாங்க அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் இப்படி வெளியில் வாங்கலேன், தனியாக போய் பேசலாம் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ராகவன் வெளியே வந்துட்டு, நான் நிலாவை பற்றி நினச்சிட்டே தான் இருந்தேன், நிலா எப்படியுமே நான் பேசினதை வச்சு ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருப்பாங்கன்னு நினச்சேன், அதே மாதிரி கரெக்டாக உங்களை அனுப்பி வச்சிட்டாங்களே, ஓகே ஓகே, அதுவும் நீயே வந்து சொல்கிற அப்படின்னா அது இன்னும் பெரிய விஷயம் தான், சரி சரி நிலா என்ன சொல்லி அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வாயிலே ஓங்கி ஒரு குத்து குத்துறாரு. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படிங்கிறாரு. ஏண்டா ஏன் பொண்டாட்டிய நீ வந்துட்டு ஃப்ளாட் எடுத்து தனியாக வைக்கிற, அங்கே வந்து இருன்னுவ, இத்தனை ஆம்பளைங்க இருக்க இடத்துல எதுக்கு இருக்கன்னு சொல்லி கேட்டிருக்க, எவ்வளோ கேவலமெல்லாம் பேசியிருக்க, நிலாவை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது, நீ உண்மையாகவே நிலாவை லவ் பண்ணியிருந்தீன்னா இந்த மாதிரி ஒரு வார்த்தை நீ சொல்லுவியாடா, கல்யாணம் பண்ணாமல் நீ ஃப்ளாட்டில் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி நீ கூப்பிடுவ, அப்படி வர பொண்ணு நிலா நீ நினச்சியாடா, எப்படிடா நீ அந்த மாதிரி வார்த்தையை சொல்லலாம், இனிமேல் நீ நிலாவை மட்டும் இல்லை எந்த பொண்ணை பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசுறதுக்கு உன் வாய் வந்து கூசணும் அப்படின்னு சொல்லிட்டு வாயிலே நங்கு நங்கு நங்குன்னு குத்து குத்துன்னு குத்துறாரு. ஸோ ராகவுக்கு வந்துட்டு அப்படியே வலி தாங்க முடியல அப்படின்னாலும், ஏய் என்ன நீ தொட்டுட்டல, உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருடா அப்படின்றாங்க. என்ன வேணால் பண்ணிக்க, ஆனால் என் பொண்டாட்டியை பேசின வாயை உடைக்காம விடக்கூடாதுன்னு ஒரு இதில் தான் வந்தேன், அதே மாதிரி உன் வாயை உடச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கோவத்தில் சர்ன்னு கிளம்பி போயிடுறாரு. ஸோ வீட்டில் வந்து பார்த்தா எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. வெளியில் போன சோழன் இன்னும் காணோமே, கோவத்திலே போனானே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே உட்காந்துட்டே இருக்காங்க. கரெக்டாக வண்டி வந்து நின்னோடனே இப்போ நடேசன் எழுந்து போறாரு. டேய் எங்கடா போன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன்யா நான் எங்கே போனேன் என்ன, எல்லாத்தையும் இந்த வீட்டில் நான் சொல்லிட்டு தான் செய்யணுமா அப்படிங்கிறாங்க. எதுக்குடா இப்போ கோவப்படுற, எங்கே போன, அந்த ராகவை பார்க்க போனியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதான் தெரியுதுல்ல, நிலாவை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொன்ன வாயா உடச்சிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இப்போ உள்ளே இருந்து எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. வேகமாக வந்துட்டு டேய் டேய் ஏன்டா இப்படி பண்ண, ஏதாவது பிரச்சனை கிச்சனை ஆயிரப்போகுதுடா அப்படின்போது, ஏன் அன்னைக்கு உன் லவரை வந்து ஒருத்தன் வந்து பேசினா அந்த கடற்கரையில் பீச்சில் வந்து அந்த மாதிரி பேசினானோடனே உனக்கு கோவம் வந்து நீ அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து ரவுடிங்க வீட்டுக்கெல்லாம் வந்தானுங்களே, அதெல்லாம் உனக்கு மறந்து போச்சா, உனக்கு ஒன்றுனா நீ எகிரி நிற்ப, அது ஏன் பொண்டாட்டிக்கு ஒன்றுனா நான் வந்துட்டு இந்த மாதிரி இப்போ பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவா, என்னென்ன உன் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. இந்த இடத்துல சேரனால பதிலே பேச முடியல, அப்படியே அமைதியாகவே இருக்காரு. என் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன், எப்பா சாமிங்களா இனிமேல் யாரும் என் பிரச்சனையில தலையிட வேணாம், இதுக்கு மேலே எங்களை பற்றி யாரும் எதுவும் பேசவே வேணாம். இப்போ என்ன அடுத்து இன்னும் அடுத்த லாஸ்ட் ஹியரிங்க்கு போனால் நிலா வந்துட்டு என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் சரி பிடிக்கலன்னு சொன்னாலும் சரி நாங்கள் டைவர்ஸ் வாங்குறோம் வாங்கலை, அது வரைக்கும் என் பொண்டாட்டியா அவள் இந்த வீட்டில் தான் இருப்பா, அதுக்கெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டீங்களா, ஏன் இங்கே இந்த பொண்ணு இங்கே இருக்குன்னா எதுவும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே நடேசன் இருந்துட்டு, டேய் என்னடா நிலாவை பற்றி நாங்கள் எப்படா அப்படிலாம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு ஐயோ உன்னை பற்றி நான் உங்ககிட்ட என்னதான் மரியாதை இல்லாமல் பேசினாலும் நீ நிலா கிட்ட நடந்துக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அப்பா மாதிரி இருந்து நீ எங்களுக்கு தான் பொறுப்பாக நடந்துக்கிட்டியா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நிலா கிட்ட வந்துட்டு நீ பேசுறதா இருக்கட்டும், நிலா வந்து உங்ககிட்ட நடந்துக்கிறது இருக்கட்டும், நிலா சொல்கிறதுக்கு மறுபேச்சு பேசாமல் நீ செய்யறதா இருக்கட்டும், எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. நான் உன்னை பற்றி பேசவே இல்லை, நீ பேசாமல் அமைதியாக உட்காரு அப்படின்றாரு. சரின்னு சொல்லிட்டு நடேசனும் அமைதியாக இருக்காரு. இப்போ வந்துட்டு இவங்க 3 பேர்கிட்டையும் தயவு செஞ்சு நிலா கிட்ட யார் இதை பற்றி இனிமேல் எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு உள்ளே போயிடுறாரு. ஸோ மறுநாள் வந்துட்டு சோழனுக்கு வந்துட்டு அவரோட ஓனர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிட்டு, டேய் திருவான்மியூர் வரைக்கும் போகணுண்டா, ஒரு சவாரி ஒன்று வந்திருக்கு, ஒன்றை தாண்டா கேட்குறாங்க, உன் கஸ்டமர்டா அப்படின்றாங்க. அண்ணா எனக்கு இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்குண்ணே, நான் வரலண்ணே அப்படின்றாங்க. டேய் ஒன்றை தாண்டா கேட்குறாங்க, வேற யாரையும் நான் அனுப்புறேன்னு சொன்னாலும் வேணாங்கிறானுங்களே, என்னடா பண்ண சொல்கிற, என்னடா முன்னாடிலாம் சவாரி இல்லையா சவாரி இல்லையான்னு கேட்டுகிட்டே இருப்ப, இப்போ நானே உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலும் நீ என்னடா ஏதாவது கதை சொல்லிட்டு இருக்க, என்னடா காசு ஏறி போச்சா உனக்கு அப்படிங்கிறாரு. ஆமாம் காசு ஏறி போச்சு, நான் இன்னும் 2 கார் வாங்கலான்னு இருக்கேன், நீ வேணா வந்து சேர்ந்துக்கிறியா என்கிட்ட அப்படின்றாரு. டேய் எதுக்குடா இப்போ என்கிட்ட கோவமா பேசிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நீ நேரில் கிளம்பி வா, முதல்ல அந்த சவாரி என்னன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. நான் வரலன்னு சொன்னாலும் இவர் விட மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி இவர் கோவத்திலே இப்படி கிளம்புறாரு. அப்போ பார்த்து கரெக்டாக நிலா உள்ளேருந்து வெளியே வராங்க. வரும்போது என்னங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா அப்படின்றாங்க. அப்படியே உம்முனே நிற்கும்போது, நீங்கள் எதுக்குங்க அவனெல்லாம் நினச்சி இது பண்ணுறீங்க, இனிமேல் அவன் உங்கள் வழியில் வரவே மாட்டான், வாங்க நான் அந்த வழியாக தான் போகிறேன், உங்களை ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்றாங்க. என்ன பண்ணீங்க நீங்கள், அவன் வரமாட்டான், நீங்கள் இப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, நேற்று தான் அவன் அப்படி பேசினான் அப்படின்றாங்க. நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, என் மேலே கொஞ்சமாவது நம்புங்கங்க, எப்போ பாரு என்ன ஃப்ராடு பொறுக்கி அயோக்கியன் இப்படியே நினச்சிட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு கொஞ்சமாவது நான் சொல்கிறத ஒரு வார்த்தையாவது நம்புங்க, அப்படியெல்லாம் உங்களை எதுவும் நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியே நிலா பார்க்குறாங்க. வரீங்களா போகலாமா அப்படின்றாங்க. ஆ இதோ வரேன் அப்படிங்கும்போது இப்போ சேரன் வேகமாக வந்துட்டு, நிலா நில்லுப்பா ஒரு நிமிஷம், இந்தப்பா சாப்பாடு செஞ்சுட்டேன் எடுத்துகிட்டு போப்பா அப்படின்றாங்க. நிலா இப்படியே பார்த்துட்டு, இல்லை எனக்கு வேண்டாம் நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே போகும்போது அப்படியே சேரனுக்கே ஒரு மாதிரி ஆகுது, ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்டு நிற்கிறாரு. நேராக வந்துட்டு விறுவிறுன்னு வந்து காரில் ஏறிடுறாங்க. ஸோ நேராக போயிட்டு அவர் அங்கேயே ட்ராப் பண்ணிட்டு அடுத்து கஸ்டமரை பிக்கப் பண்ணுறதுக்காக சோழனும் போயிடுறாரு. ஸோ ஆஃபீஸில் நிலா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு வந்துட்டு வீட்டில் இருந்து ஃபோன் வருது. ஃபோன் அட்டன் பண்ணால் பாண்டி வந்து பேசுகிறாரு. ஏங்க கோச்சிக்காமல் கொஞ்சம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வர முடியுமா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னாச்சு, எதுக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்றீங்க அப்படின்றாங்க. நீங்கள் வரீங்களா இல்லை நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு. யாருக்கு என்னாச்சு, எதுக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்றீங்க அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, சோழனுக்கு தான் சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, கொஞ்சம் வரீங்களா அப்படின்னோடனே உடனே இவங்க பதறி அடிச்சுட்டு என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக திவ்யா நீ லீவ் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்கேருந்து கிளம்பி வராங்க. அங்கே வந்து பார்த்தா சோழனுக்கு வந்துட்டு கை ஃப்ராக்சர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்க. காலில் லைட்டாக ஃப்ராக்சர் ஆயிருக்கு. என்னாச்சு, எப்படி வண்டி ஓட்டுனீங்க, எப்படி நடந்தது அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் போயிட்டு இருந்தேன், வேணும்னே ரொம்ப நேரமாக வந்து யாரோ ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டே வர மாதிரி இருந்துச்சு, நானும் அப்படி இப்படின்னு சொல்லி போகிறேன், வேணும்னே என் மேலே மோதுற மாதிரி வந்துட்டே இருந்தானுங்க, நானும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் இது பண்ணி தான் போயிட்டே இருந்தேன், அப்படியுமே பார்த்தா முன்னாடி ஒருத்தன் பின்னாடி ஒருத்தன் வந்து என்னை இடிச்சிட்டானுங்க, அதில் தான் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அப்படியா, பிளான் பண்ணி பண்ணாங்களா, யார் அப்படி அப்படின்றாங்க. ஏங்க எனக்கு என்ன எதிரிங்களா இல்லை, சொல்ல முடியாது, உங்கள் வீட்டில் இருந்து ஆளுங்க பண்ணாலும் பண்ணியிருந்துருக்கலாம், ஏன் நேற்று நைட்டு நான் அவன் வாயை உடச்சிட்டு வந்தேனே அந்த ராகவை கூட பண்ணியிருக்கலாம் அப்படின்றாங்க. வாயை உடச்சிட்டு வந்தீங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாங்க, உங்களை ஒருத்தன் அப்படி பண்ணா அப்படின்னா, உங்களை அப்படி பேசுகிறான் அப்படின்னா அவனை நான் வந்து சும்மா விட்டுட்டு இருப்பேனா, உங்களை பேசின வாயை உடைக்கணும்னா நேற்று ராத்திரியே போய் அவன் வாயை உடச்சிட்டு வந்துட்டேன், ஏன் இன்னைக்கு அவன் ஆஃபீஸ் வந்திருக்க மாட்டானே, நீங்கள் பார்த்தீங்களா அவனை அப்படின்றாங்க. ஆமாம், இன்னைக்கு ராகவ ஆஃபீஸ்க்கு வரல அப்படின்றாங்க. வாய் தான் அவனுக்கு வீங்கி போய் கிடக்கே, அப்புறம் எப்படி அவன் ஆஃபீஸ்க்கு வருவான் அப்படின்றாங்க. ஏன் சோழன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ அவர் தான் ஏதாவது பண்ணிட்டாருங்கிறீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்கு இப்போ, ரொம்ப ஃப்ராக்சரா அப்படிங்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் எனக்கு ஒரு அடியா, இந்த மாதிரி ஏகப்பட்ட அடி வாங்கியிருக்கேன் நான் கார் ஓட்டும் போது, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் நேற்று நைட்டு நீங்கள் வருத்தப்பட்டு பேசுனீங்கல்ல, அதுக்கு பதிலுக்கு பதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நேற்று நைட்டோட நைட்டாக போயிட்டு அவன் வாயிலே நல்ல செம்ம அடி கொடுத்துட்டு தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே வீட்டில் இருக்கப்ப எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாருமே நின்றுட்டு இருக்கும்போது என்ன இவர் இப்படி பண்ணாருங்கிறது உங்களுக்குலாம் தெரியுமா அப்படின்றாங்க. உடனே பாண்டி அப்படியே பார்த்துட்டு, இல்லைங்க அவன் கிளம்பி போனான் வேகமாக, நாங்கள் எவ்வளவோ தடுத்தோம் கேட்கல, நீங்கள் ரூமுக்குள்ளே போயிட்டீங்களா, அவன் கோவத்தில் கிளம்பி போனான், அப்போவே நினச்சோம் இந்த மாதிரி தான் ஏதோ பண்ண போறான்னா அதே மாதிரி தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்கிறாரு. என்ன சோழன் எதுக்காக இப்படி பண்ணீங்க நீங்கள் அப்படின்றாங்க. பரவாயில்லைங்க, எனக்கு எதுனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் உங்களை ஒருத்தன் அப்படி பேசினா அப்படின்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியே நிலாக்கு ஒரு மாதிரி ஆகுது, கண்ணெல்லாம் கலங்குறாங்க. இப்போ எதுக்குங்க நீங்கள் கண்ணை கலங்கிட்டு இருக்கீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் வேணா நான் ஃப்ராடு பண்ணி உங்களை அப்படி இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கிறது உங்களுக்கு அது கடுப்பாக இருக்கலாங்க, ஆனால் அது உங்களுக்கு உங்களோட கோபமும் நியாயம்தான். ஆனால் நான் அப்படி பண்ணேன்னா எதுக்காக பண்ணேன், அன்னைக்கு உங்கள் பர்த்டே அன்னைக்கு வெளியே போகலாமா நீங்கள் கூப்பிட்டப்ப பீச்சுக்கு கூப்பிட்டு போனீங்கல்ல, அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் அன்னைக்கு சொல்ல முடியல. இப்போ சொல்கிறேங்க, நான் இப்போ அடுத்த ஹியரிங்கில் போயிட்டு நீங்கள் டைவர்ஸே நமக்கு அங்கே கோர்ட்டில் கொடுத்தாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லைங்க, ஆனால் என் மனசில் உள்ளதை நான் உங்ககிட்ட தெளிவாக நான் இப்போயாவது சொல்லிடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்றாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, நான் ஃப்ராடு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கிறதானே உங்களோட கடுப்பு. ஆனால் நான் என்னைக்கு உங்களை ஃபஸ்ட் டைம் பார்த்தேனோ அப்போவே உங்களை எனக்கு பிடிச்சிது. ஏன்னா என் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் அன்றைக்கி எனக்காக பேசுனீங்க. அவர் ஒழுங்காக தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தார், அவர் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நீங்கள் எனக்காக பேசும்போது அப்போவே எனக்கு உங்களை பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா என் விதி உங்ககிட்டயே என்னை சேர்த்து விட்டுருச்சு. அதுக்கப்புறமா நீங்களும் சொன்னீங்க எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு நீங்கள் சொல்லும்போது சத்தியமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு வீட்லேயுமே கேளுங்க, இவங்ககிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லும்போது நீங்களாம் வாங்க அந்த பொண்ணை காப்பாற்றணும்னு மட்டும்தான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் இவங்களும் வந்ததுக்கப்புறம் உங்களை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் அப்பா பார்த்து பயந்து என் கையை பிடிச்சிட்டு என் பின்னாடி ஒளிஞ்சிங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க நான் முடிவு பண்ணேன், எது ஆனாலும் இந்த பொண்ணை நம்ம கைவிடக்கூடாது, நம்ம இந்த பொண்ணை வச்சு நல்லபடியாக வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு அப்போ முடிவெடுத்தேங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம், அப்படி இப்படின்னு ஆச்சு. அந்த இடத்துல நான் வந்துட்டு ஃப்ராடு பண்ணேன்னா ஒரே ஒரு வேலை தாங்க பண்ணேன். அங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்க. அப்போது நீங்கள் என்கிட்ட ஜெராக்ஸ் எடுக்க கொடுத்த அந்த ஆதார் கார்டு எல்லாமே என் ஃபோனில் இருந்ததுனால அதை மட்டும் தாங்க நான் கொடுத்தேன். மற்றபடி அந்த இடத்துல நான் வேறு எதுவுமே பண்ணலைங்க. எல்லாமே என் மனசுக்கு பிடிச்சி உங்கள் கூட நான் வாழணும், உங்களை நல்லபடியாக நான் வாழ வைக்கணும், யாரும் இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது, உங்களோட லைஃப்பில் என்னெல்லாம் நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்களோ எல்லாத்துக்குமே நான் இருந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட தான் நான் அப்படி பண்ணேன். ஆனால் அது உங்களுக்கு எல்லாத்தோட பார்வைக்கும் அது தப்பாக போயிடுச்சு. பரவாயில்லைங்க, இது வந்து உங்களுக்கு இந்த உண்மை தெரியாமலே நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிரிஞ்சு போனீங்கன்னா என் மனசில் உள்ளதை நான் சொல்லிட்டேங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கும்ல, அதுக்காக தான் நான் இப்போ சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி இப்போ சோழன் சொல்கிறாரு. ஸோ இதுக்கு மேலே நிலாவோட மனசு எப்படி மாறுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.